அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinalsa. ஒரு புதிய பேக்ரவுண்ட்ல ஒரு புதிய ஊர்ல இருந்து இன்னையில இருந்து இன்ஷால்லா நம்மளுடைய ஒர்க்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு நாட்கள் இருக்குமா உங்களோட பேசி. ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும், எனக்கு வந்து திருமணம் நடந்திருந்தது. திருமணத்துக்காக வந்து ரொம்ப சிம்பிளா அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி கொஞ்சம் வேலைகள் எல்லாம் மாத்தி வீடு வந்து ஷிஃப்ட் ஆகி எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்றதுக்கு இடையில டைம் போயிடுச்சு. அதனால வந்து பாலிடிக்ஸ் சார்பா நம்ம எதுவும் பேசல, கரண்ட் அஃபேர்ஸ் சார்பா நம்ம எதுவுமே பேசல. இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் எப்படி இருக்கு எங்களுடைய புதிய பேக்ரவுண்ட் வந்து எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இன்னும் பல வேலைகள் இருக்கு, முடிக்கல. ஆனால் ரொம்ப டூ லேட் அப்படிங்கிறதுக்காக இன்னையில இருந்து சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஷால்லா நல்லபடியா கொண்டு போகலாம். சரி, இப்படி இருக்கும் பொழுது என்னன்னா நம்ம நாட்டுல ஒரு மிகப்பெரிய மழை வந்து பெஞ்சு ஒரு ஆஹ் நிலச்சரிவு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல பேர் வந்து உயிரிழந்து எல்லாம் போய் ஒரு மாதம் கழிச்சு திரும்பவும் நம்ம நாட்டுல வந்து வெள்ள அபாய எச்சரிக்கையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா நாட்டுல உள்ள பல பகுதிகளுக்கு வந்து வெள்ள அபாய முன்னெச்சரிக்கையை வந்து நீர்ப்பாசன திணைக்களம் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது நேற்று இரவு பன்னிரண்டு பதினொரு மணியில இருந்து ஆஹ் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அம்பாறை, மட்டக்களப்பு, பொலன்னறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா, ஜப்னா ஆகிய மாவட்டங்கள் அமைந்துள்ள ஆற்றுப்படுக்கைகளை அமைத்துள்ள அண்மித்துள்ள பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்புக்கு அமைய ஊவா கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய நீரேந்து பகுதிகளில் வந்து மழைவீச்சு அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதன் காரணமாக குறித்த மாவட்டங்கள்ல உள்ள ஆறுகளை அண்மித்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் பக்கத்துல ஆறுக்கு பக்கத்துல எல்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம நாட்டை வந்து நோக்கி ஆழ்ந்த ஆஹ் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து இருக்கிறதுனால ஏற்பட இருக்கிறதுனால கடலுக்கு போறவங்க கொஞ்சம் மீன் பிடிக்கிறதுக்கு போறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்றாங்க. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது டீப் டிப்ரெஷன் வலுப்பெற்றிருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வந்து சொல்லியிருக்காங்க. டிஎம்சி வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது நாளை மாலை அஞ்சு முப்பது மணி முதல் இரவு பதினோரு மணி வரைக்குமே ஆஹ் அம்பாந்தோட்டம் மற்றும் கல்முனைக்கு இடையில் கரையை கடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த தாழ்வு மண்டலம். இதனால நாட்டின் பல பாகங்கள்ல பலத்த காற்றுடன் கூடிய கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் இப்ப வந்து மல்வானையில இருந்துட்டு இருக்கேன். நான் முன்னாடி கொழும்புல இருந்தா என்னுடைய ஒர்க் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மல்வானையில இருக்கிறதுனால மல்வானையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட வெயில் அடிக்கல. ஆஹ் மல்வானை கந்துகொடை அப்படிங்கிற ஒரு ஏரியா. அண்ட் எனக்கு ஒரு புதிய சூழல், புதிய அட்மாஸ்பியர் இருக்கிறதுனால இங்க வந்து எனக்கு நுவரெலியா மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னடா இப்படி காத்து, நான் நைட்ல வாக் போவேன் போலாம், ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நடக்கிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லா நம்ம வந்து நடை பயிற்சியின் போது பார்க்கும்பொழுது ஒரு அழகான சலசலப்பான காற்றுடன் கூடிய ஒரு வானிலை இருக்கிறத பார்க்கும்பொழுது நல்லா இருக்கு. நேத்துல இருந்து இங்க வந்து ரொம்ப டல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதனால வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடல் கொந்தளிப்பு ஏற்படுவதன் காரணமாக கடலுக்கு போறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா போங்க அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். இதே நேரத்துல நம்ம நாட்டுல இப்ப இந்த வெள்ளம் காரணமாக, மண் சரிவு காரணமாக, அதிக மழை காரணமாக, சீரற்ற வானிலை காரணமாக பரீட்சை, அதாவது கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஜிசி ஏ லெவல் பரீட்சைகள் வந்து இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த இடைநிறுத்தி வைக்கப்பட்ட, அதாவது நடக்காத பாடங்கள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான இந்த பரீட்சையினுடைய நடக்காத பாடங்களை வந்து பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி இருபதாம் தேதி வரைக்கும் வந்து நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறதாக பரீட்சை திணைக்களம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு இந்த டைம் சேஞ்ச் ஆனது, இந்த கேலண்டர் பார்த்து ஒர்க் பண்றதெல்லாம் இந்த பதினஞ்சு நாள் இருக்குல்ல, இன்னும் ரொம்ப பிஸியா இருந்ததுனால எல்லாம் வீடை மாறணும், அதை அரேஞ்ச் பண்ணணும், இதை வந்து எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துச்சான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியான நாட்களாக இப்போ போயிட்டு இருக்கு. இனி நம்மளுடைய நாட்கள் வழமை போன்று வேலைக்காக நம்ம வந்து நம்மளுடைய செய்திகளுக்காக வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதே மாதிரிதான் நம்ம கொமடான செய்திகளை வந்து பார்க்கும்பொழுது இப்ப பரீட்சைகள் வந்து நின்று போன பரீட்சைகள் வந்து நடக்க போகுது. அதே நேரத்துல இந்த வெள்ளம் காரணமாக, சீரற்ற வானிலை காரணமாக வந்து பல பேரு, அதாவது ஆயிரத்தி சொச்சம் பேருக்கு வந்து வீடு கிடையாது, வீடு வந்து ஃபுல்லாவே வந்து டேமேஜ் ஆகி இருந்தது. அதனால சேதமடைஞ்ச வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் வந்து நாளைக்கு ஆரம்பமாக இருக்கு. அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு அப்புறமா, இந்த மிகப்பெரிய டிசாஸ்டருக்கு அப்புறமா வந்து ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் டிட்வா சூறாவளியால், சூறாவளியினால தானே வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் தானே வெள்ளம் புயல் எல்லாம் வந்தது. இதனால் சேதமடைஞ்ச வீடுகளுக்கு வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிப்பதில் ஆரம்ப நிகழ்வு வந்து நாளைக்கு அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்கள்ல ஜனாதிபதி ஏ கே டி தலைமையில வந்து நடைபெற இருக்கு. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்துல கல்நேவ, ஆஹ் ஹந்துன்கம, ராஜாங்கனைய, ஸ்ரீமாபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டத்துல விதிகுலிய சந்தி, அதுக்கப்புறம் ரிதிகம, தொடகஸ்கந்த ஆகிய பிரதேசங்கள்லையும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் வந்து ஆரம்பமாக இருக்கு. டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கு. சோ நம்ம ஏரியால இருந்து, அனுராதபுரையில இருந்து தொடங்க போறாங்க. நம்ம ஏகேடி வந்து தொடங்கி வைக்க போறாரு. ஒரு ஆறு நாட்களுக்கு முன்பாக நான் ஈரான் கல்ச்சுரல் சென்டருக்கு வந்து போயிருந்தேன். அண்ட் எந்த ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது கொல்பிட்டி ஏரியாவில ஜனாதிபதி வராரு அப்படிங்கிறத வந்து உணர முடிஞ்சுது. முன்னாடி ஒரு பைக்கு, அதுக்கப்புறம் ஒரு பிஎம்டபிள்யூ காரு. அப்பா ஜனாதிபதி வராருப்பா அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளா அவர் பாட்டுக்கு அவர் முன்னாடி டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்து போறாரு. நம்ம ஜனாதிபதியை வந்து பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா கெத்தாக இருந்தது அந்த இடத்துல. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்துச்சு இல்லையா, கல்வி ஆண்டு பிறந்துருச்சு. அதனால கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் நடைமுறைப்படுத்தப்படும் விசேட திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் நாடு முழுவதும் உள்ள நான்கு புள்ளி நான்கு மில்லியன், அதாவது நாற்பத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு இலவச பாடசாலை சீருடைகளை வந்து வழங்க இருக்காங்க நம்ம நாட்டு கவர்மெண்ட். அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரச உதவி பெறும் பாடசாலைகள், அங்குள்ள மாணவர்கள், அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினார் கல்வி பயிலும் மாணவர் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கும் இந்த துணிகள் சீருடைகள் வழங்கி வைக்கப்பட போறாங்க. இவ்வளவு துணிகளும் யாரு கொடுக்குறாங்க இலவசமா அப்படின்னு பார்க்கும்போது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சைனா, அதாவது சீன மக்கள் குடியரசினால் முழுமையாக நன்கொடையாக வழங்கப்பட்ட பதினோரு புள்ளி நான்கு எட்டு நான்கு மில்லியன் மீட்டர் சீருடை துணிகளை கொண்டு இந்த திட்டம் வந்து முன்னெடுக்கப்பட இருக்கு. இதற்கான அனைத்து துணி தொகுதிகளும் ஏற்கனவே நம்ம நாட்டு ஹாபருக்கு வந்து வந்து அடைஞ்சிட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த நன்கொடையை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் விழா கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு வந்து நடைபெற இருக்கு. இந்த மாசம் நடைபெற இருக்கு. எதிர்வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் சீருடை துணிகளை பிரதேச கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பும் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கு. புதிய கல்வி ஆண்டு தொடங்குவதற்கு முன்ப முன்னதாகவே மாணவர்களை சீருடை சீருடைகளை பெற்றுக்கொள்வ ஒரு பெற்றுக்கொள்வதற்கு உறுதி செய்ய கல்வி அமைச்சு வந்து சகல ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சீன மக்கள் குடியரசுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நம்ம நாட்டுக்கு வந்து புதிய சீருடைகளை, மாணவர்களுக்கான சீருடைகளை வந்து சைனா கொடுக்குற மாதிரி நம்ம நாட்டுல உள்ள விமானப்படைக்கு கிட்டத்தட்ட பத்து ஹெலிகாப்டரை கொடுக்க இருக்கிறதாக அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்க தூதுவர் தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சு போக போறாங்க. சோ அமெரிக்க இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இலங்கை விமானப்படைக்கு பத்து T H fifty seven Bell two zero six Sea Ranger ரக ஹெலிகாப்டர்களை வந்து வழங்க இருக்கிறாங்களாம். இந்த உலக வானூர்திகளுக்காக அமெரிக்கா எந்த கட்டணத்தை வந்து வசூலிக்கலன்னு சொல்றாங்க. Excess defence article programme E D A அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தின் கீழ் தான் இந்த பத்து ஹெலிகாப்டர்களை நம்ம நாட்டு விமானப்படைக்கு வழங்க இருக்கிறதாக சொல்லப்படுது. நம்ம நாட்டுல வந்து அண்மையில நம்ம நாட்டினுடைய சிலபஸ், கல்வி முறைகள், பாடசாலை நேரங்கள், இப்படி பல திட்டங்கள் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. சேஞ்ச் பண்ணதுனால நம்ம நாட்டினுடைய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள், இவங்க பிரதமர் மட்டும் கிடையாது, நம்ம நாட்டினுடைய கல்வி அமைச்சர் அப்படிங்கிற ரீதியில அந்த கல்வி அமைச்சர் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற கதை அடிபட்டு இருந்தது கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக. அதே மாதிரி இந்த பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஆஹ் கிட்டத்தட்ட அவங்களுக்கு எதிராக ஐம்பது பேருக்கு மேல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சஜித் பிரேமதாச இலங்கையினுடைய எதிர்கட்சி தலைவருடைய ஆஹ் எதிர்கட்சி தலைவர் அலுவலகம் இருக்கு நாடாளுமன்றத்துல, அங்க உள்ள அலுவலகத்துல நேற்று இந்த நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருந்தது. இந்த பிரேரணையை நாளைக்கு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக இருக்காங்க. தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்கள், காரணமாக பிள்ளைகளின் கல்வியில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இது கரெக்ட் இல்ல, அதனால வந்து பிரதமருக்கு எதிராக நாங்க நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி எம்பி கயந்த கருணாதிலக சொல்லியிருக்காங்க. நல்லது செஞ்சா அதான், அதாவது காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடி விழுன்னு சொல்லுவாங்க, நல்லது செஞ்சா இதான் பிரச்சனை. சரி பாப்போம் என்ன நடக்க போகுது, நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து பிரதமர் பத பதவியில இருந்து நீக்க போறாங்களா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். இதே நேரத்துல இப்ப நான் ஒரு கேள்வி கே கேள்விப்பட்டேங்க ஒரு செய்தி, உடுத்தும்பர பகுதியில உடுத்தும்பர பகுதியில இரண்டு புள்ளி இரண்டு மெக்னிடியூட் அளவுல லேசான நில அதிர்வு ஏற்பட்டிருக்கான். பட் அதுல வந்து எந்த பிரச்சனை இல்ல, இது குறித்து நீங்க அச்சமடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மாலை ஐந்து மணி அஞ்சு நிமிஷம் அந்த டைம்ல, ஈவினிங் டைம்ல இந்த நில அதிர்வு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு குறைஞ்சிச்சு, கூடிச்சு, அதுக்கப்புறம் மூணு லட்சத்தை தாண்டிச்சு, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி நாலுக்கு வந்துச்சு. இப்படி பல விஷயங்கள் தங்கம் விஷயங்கள்ல வந்து நிறைய பேர் என்னடா தங்கம் வாங்குறதா முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வந்து குறைஞ்சிருக்கு, நேற்றை விட மூவாயிரம் ரூபாயில வந்து குறைஞ்சிருக்கான். ஆஹ் அப்படி பார்க்கும் பொழுது இருபத்தி நாலு கேரட் தங்க பவுன் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய், மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இருபத்தி ரெண்டு கேரட் வந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். அதாவது இருபத்தி நாலு கேரட்ல ஒரு கிராம் நீங்க வாங்குனீங்கன்னா, ஒரு கோல்டு காயினா நீங்க வாங்குனீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். அதனால பெருசாலாம் விலை குறையலைங்க. எப்படியும் வந்து இருபத்தி ரெண்டு கேரட் மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய், அதெல்லாம் சின்ன விலை இல்ல, பெரிய விலை தான். தங்கம் அப்படின்னு நினைச்சாலும் என்ன செய்யறது, வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. சோ இப்படி போகுது நம்ம நாட்டுல. சோ ரொம்ப சிம்பிளாக இந்த செய்திகளை வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு அப்புறம் வரப்போற அப்டேட்ஸ் எல்லாம் கண்டினியூஸா நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கறத சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களோட சேனல் பாருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய லீவ் கொடுத்துட்டேன். அட் the same time நீங்க நிறைய பேர் மெசேஜ் போட்டீங்க, எங்க போனீங்க, என்ன ஆச்சு, இதுக்கப்புறம் வீடியோ போட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் குயிக்கா நடந்துச்சு. என் வீடியோ வீடு மாற வேண்டியதா இருந்துச்சு, என்னுடைய பேக்ரவுண்ட் அட்மாஸ்பியர் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் நல்லபடியா நடக்கும் அப்படிங்கறத உங்களுடைய பிரார்த்தனைகள்ல என்னையும் வந்து சேர்த்துக்குங்க. அண்ட் நல்லா இருக்கா பேக்ரவுண்ட் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.